என்றும் இளமை மாறா வரம் வாங்கி வந்தவர் நடிகை நதியா. ஒரு காலத்தில் ஒட்டுமொத்த தமிழக பெண்களின் ஸ்டைல் மாடலாக விளங்கியவர். மலையாளத்தில் நோக்கத்த தூரத்து கண்ணும் நாட்டு, அதுதான் தமிழில் பூவே பூச்சூடவாவாக உருவாகி அவருக்கு பெயர் பெற்று தந்தது என்ற தனது அறிமுக படத்திலேயே விருது பெற்றார் நதியா. ஜரீனா மொய்து என்ற இயற்பெயர் கொண்ட நதியாவின் பழைய பேட்டி இது. நான் மும்பையில் பிறந்து வளர்ந்தேன். படிக்கிற போதே எனது அழகையும் ஸ்டைலையும் பார்த்து நீ நடிகையாக போகிறாய் என்று எனது தோழிகள் சொல்வார்கள். ஆனால் நான் கேலி செய்யாதீங்கடி என்பேன். ஆனால் அவர்களின் வாக்குதான் பலித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு சினிமாவில் நுழைந்து விட்டேன். அப்போது எனக்கு வயது பதினெட்டு தான். நான் மும்பையில் படித்துக் கொண்டிருக்கும் போதே எனக்கும் சிரீஷுக்கும் பழக்கம் ஏற்பட்டது. அது பின்னர் காதலானது. சிரீஷ் மராட்டிய பிராமணர். எங்க அப்பாவும் அம்மாவும் காதலித்து திருமணம் செய்து கொண்டவர்கள்தான். அப்பா மொய்து முஸ்லிம், அம்மா லலிதா ஹிந்து. இதனால் எங்கள் காதலையும் மறக்காமல் ஏற்றுக்கொண்டனர். சிரீஷ் வெளிநாட்டிற்கு சென்று நன்றாக சம்பாதித்த பிறகு திருமணம் செய்யலாம் என்று நானும் அவரும் முடிவெடுத்தோம். அப்போதுதான் எங்கள் குடும்ப நண்பரான இயக்குனர் பாசில் என்னை சினிமாவில் நடிக்க அழைத்தார். திருமணம் தள்ளி போனதால் அதுவரை சினிமாவில் நடிக்கலாம் என்று முடிவு செய்தேன். சினிமாவில் ஐந்து வருடம் நடித்த பிறகு சிரீஷை திருமணம் செய்து கொண்டேன். சினிமாவில் முன்னணி நாயகியாக இருந்தபோதே திருமணம் செய்ததை எனது புத்திசாலித்தனமான முடிவாக தான் கருதுகிறேன். எனது நிஜ பெயரான ஜரீனாவை சினிமாவுக்காக நதியா என்று மாற்றியவர் பாசில்தான். நான் நதி போல ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த பெயரை தேர்ந்தெடுத்தார் போல. பூவே பூச்சூடவா படத்தில் எனது கதாபாத்திரத்தின் பெயரான சுந்தரியை இன்றும் தமிழ்நாட்டில் நினைவில் வைத்து அழைப்பவர்கள் இருக்கிறார்கள். எங்களுக்கு ஜனா, சனம் என இரண்டு மகள்கள் உள்ளனர். குடும்ப வாழ்க்கை எல்லோருக்கும் நன்றாக அமைய வேண்டும். அது எனக்கு நன்றாக அமைந்தது. நான் நடிகை என்பதை விட குடும்ப தலைவி என்பதையே பெருமையாக கருதுகிறேன். எனது மகள்கள் தங்களை தாங்களே பார்த்துக் கொள்கிறார்கள். இதனால் சினிமாவில் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு M Kumaran son of Mahalakshmi படத்தின் மூலம் மறுபிரவேசம் செய்தேன். நாங்கள் வெளிநாடுகளில் வசித்துவிட்டு ஒரு தடவை மும்பை வந்தபோது இயக்குனர் ஜெயம் ராஜா என்னை அணுகி சினிமாவில் நடிக்குமாறு கேட்டார். அதனால் மீண்டும் மறு அறிமுகம் ஆனேன். வருடத்திற்கு ஓரிரு நல்ல படங்களில் நடிக்க விரும்புகிறேன்.